அவங்களுக்கு ஒரு தகுதி திறமை எது இந்த இந்த அடிப்படையில் கவர்னராக போட்டாங்கிற மாதிரி ஒரு ஒன்றுமே கிடையாது. அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது கவர்னருக்கு இந்த இதை பொருத்தவே பொருத்தாது. வெளியே போகணும் நீதிமன்றம் சொன்னால் வெளியே போய்தான். ஒருவரை எதிர்த்து நம்ம உறுப்பினர்கள் தான் வெளிநடப்பு செய்வாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றில் தானே உறுப்பினர்களை எதிர்த்து கவர்னர் வெளிநடப்பு பண்ண ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
அது காரணம் என்னன்னா கவர்னர் is not protected. அரசியல் சட்டத்தில் இல்லை. சொலிசிட்டர் ஜெனரல் சும்மா பேசணுமேன்னு பேசுறாரு. கவர்னர்கள் வந்து எதையும் நிறுத்தத்துக்கு அவங்களுக்கு ஒரு இதுவும் கிடையாது. After all is a messenger. கொடுக்குற தபாலை வந்து பிரித்து அனுப்பணும், அவ்வளோதான். தபால்காரர் வந்து முடிவு எடுக்கக்கூடாது. கவர்னர் அயோக்கியத்தனம் பண்ணா யார் இது பண்றது தடுக்கு? யாருமே உத்தம புத்திரம் கிடையாதுங்க. ஒன்று வச்சுக்கோங்க, எவனும் தப்பிச்சு போக முடியாது. பதட்டத்தில் இருக்குது பாஜக. அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தா, அமித்ஷாவுடைய சமீபத்த காலத்து பேச்சுக்கள்லாம் பார்த்தா பதட்டத்தின் உச்சத்தில் இருக்கிறாரு. ஒரு உள்துறை அமைச்சர் மாதிரியே பேசலையே அவர்.
ம்.
என்ன நான் என்ன பண்ணிடுவோம் பாரு, என்ன என்ன ஆவரம் பாரு, உடுகூடா பாரு, நீ என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற அப்படிதான் போடுற. பதட்டத்தின் உச்சம். ஏன்னா எல்லா இடத்துலையும் அடி வாங்கிட்டாங்க.
ஓகே.
தேர்தல் ஆணையம் மாட்டிக்கிச்சு, அமலாக்கத்துறை மாட்டிக்கிச்சு, இன்டர்நேஷ்னல் லெவலில் பேர் குட்டிச்சவராக இருக்குது. ட்ரம்ப் அடி மேலே அடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அம்மா அதானிக்கே ஆபத்து வர்ற அளவுக்கு போயிட்டு இருக்குது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், இப்போ சில மாதங்களுக்கு முன்னதாக உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு வந்து காலக்கெடு நிர்ணயித்து இதுக்கு எதிராக குடியரசுத் தலைவர் 14 கேள்விகளை வந்து தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தில் கேட்டிருந்தாங்க. இப்போது அதுக்குண்டான ஹியரிங் 5 ஜட்ஜஸ் கொண்ட அந்த பெஞ்ச் வந்து இப்போ அது போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பல வாதங்கள் பிரதிவாதங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. சொலிசிட்டர் ஜெனரல் Tushar Mehta அவர்கள் வந்து பல மூர்க்கமான பல கிடுக்குப்பிடியான வாதங்கள்லாம் வந்து முன் வச்சுட்டு வர்றாரு. எப்படி வந்து நீங்க வந்து ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ரோலை வந்து நீங்க எப்படி எடுக்க முடியும், இப்ப இந்த இடத்துல அவங்களுக்கு ரோலே இல்லாம போயிடுது அப்படின்ற மாதிரி பல அடுக்கடுக்கான வாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலை நீதியரசர் BR கவாயும் கடுமையான கிடுக்குப்பிடி கேள்விகளை வைக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வெர்சஸ் இந்த பிரசிடென்ட் தரப்புல மத்திய அரசு, இந்த ரெண்டு துறைகளுக்கு இடையிலே நடக்கக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய ஃபைட் எப்படி சார் பாக்குறீங்க?
உலகம் முழுவதிலும் இந்த பிரச்சனை இருக்குது. கோர்ட்டா நாடாளுமன்றமாக
நாடாளுமன்றம்.
மக்கள் வாக்ஸ் பாப்புலி வா இது அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் குரல் தான் மகேசன் குரல்ங்கிறது தான் இது.
இதுல வந்து ஜனாதிபதியாவது குடியரசுத் தலைவராவது மக்கள் பிரதிநிதிகள் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. கவர்னர்கள் அந்த மாதிரி இல்லையே. உங்க ஆபீஸ்ல வேலை டீ வாங்கிட்டு வர்ற பையனை கூட நீங்க கவர்னரா போடலாம். கவர்னர் ஒரு சின்ன ஒரு அட்டெண்டர் போஸ்ட் கூட இந்த குவாலிஃபிகேஷன் இவ்வளவு தகுதி இருந்தா தான் போடணும்னு இருக்குது. கவர்னருக்கு ஒண்ணுமே கிடையாது, யாரை வேணாலும் போடலாம். குடியரசுத் தலைவரை வந்து கேள்வி கேட்கறதுல வந்து நாடாளுமன்றமாகவும் நீதிமன்றமாகிற கேள்வி கேட்கலாம். கவர்னருக்கு எதுவுமே கிடையாது. Anybody can become governor. ஒரு நாம்ஸ் கிடையாது. இந்த தகுதியின் அடிப்படையில் அவர் கவர்னர் நியமிக்கப்பட்டேன்னு யாரை சொல்றாங்க? What is Ravi? இல கணேசன் என்ன இருந்தார்?
நாகாலாந்து கவர்னரா இருந்தார்.
ரெண்டு state governor. What is his qualification? இறந்து போனவரை பற்றி பேசக்கூடாது. என்ன தகுதியின் அடிப்படையில் கவர்னராக போட்டு? உங்கள் ஆஃபீஸில் பியூனா இருக்க காப்பி வாங்கிட்டு வந்த பையனை கூட நீங்கள் கவர்னராக போடலாம். கவர்னருக்கு மேலே வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறது வந்து இது நீதிமன்றம் தாராளமாக எடுக்கலாம். கவர்னர் ஆஃப்டர் ஆல் மெசஞ்சர். குடியரசுத் தலைவருக்கு அந்த இது உத்தரவு போட்டிருக்கிறதுங்கிறது தான் இதில் வந்து ஒரு வாத பிரதிவாதங்களுக்கு இடணும்
சார். இப்போ Article 200 அவர் மேற்கோள் காட்டுறாரு. இது வந்து எல்லையற்ற ஒரு உச்சபட்ச அதிகாரம் வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க கவர்னர். ஆர்டிகல் அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது தான் அவர் வந்து நடைமுறைப்படுத்துறாரு கவர்னருக்கு. நீங்க வந்து லப்பர் ஸ்டாம்ப்பு, ஆட்டுக்கு தாடி இப்படிலாம் நீங்க வந்து உதாசீனப்படுத்திட்டு போக முடியாது. அவருக்கும் அதிகாரம் இருக்குன்னு வந்து Tushar Mehta சொலிசிட்டர் ஜெனரல் வந்து வைக்கிறாரு, வாதங்கள் வைக்கிறாரு.
வைக்கிறாரு. அதை ஓவர் கம் பண்றதுக்கு ஒரு சட்டம் போட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் நீதிமன்றம் சொல்லுது இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லித்தான் அதுக்கும் ஒரு மேலே சொல்லிட்டாங்க. நீதிமன்றம் தன்னுடைய விசேஷ அதிகாரத்தை சொல்லி வச்சு தான் அந்த இதைய தீர்ப்பையை வழங்குச்சு. இவங்களுக்கு மேல அதை வச்சுட்டாங்க. கவர்னர்கள் அண்ணா அந்த காலத்துல இருந்து அந்த திமுகவுடைய இதை வந்து இன்னைக்கு அவங்க கை விட்டுட்டாங்க. கவர்னர் எதுக்கு? அன்னைக்கு வெள்ளையர்கள் தனக்கு கீழே இந்தியர்கள் இருக்கணுங்கிறதுக்காக வைக்கப்பட்ட ஒரு அடிமைகளுக்கு பார்த்துக்கிற ஒரு பாதுகாப்பு இவராக தான் போட்டாங்க. அவங்க வெள்ளையர்களுக்கு அடிமையா இருந்தவங்க தான் கவர்னரா போட்டாங்க. இன்னைக்கு அதே மாதிரிதான் மத்திய ஒன்றிய அரசனுடைய ஏஜென்டா உட்காந்துக்கிட்டு மாநில அரசுகளுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கு தான் அவங்கள வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தகுதி திறமை எது இந்த அடிப்படையில கவர்னரா போட்டங்கிற மாதிரி ஒரு ஒண்ணுமே கிடையாது. அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறது கவர்னருக்கு இந்த இதை பொறுத்தவே பொறுத்தாரு. வெளியே போகணும் நீதிமன்றம் சொன்னா வெளியே போய்தான்.
சார், இப்போ இந்த இடத்துல வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த சொலிசிட்டர் ஜெனரல் Tushar Mehta என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து காலக்கெடு நிர்ணயிக்கிறீங்க குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் அப்படின்னா நாடாளுமன்றத்துல ஒரு ஆக்டா பாஸ் பண்ணணும், அது கான்ஸ்டிடியூஷன்ல அப்படி இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதற்கு பதிலளித்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் B.R Gavai அவர்கள் என்ன வாதம் வைக்கிறார் அப்படின்னா, அப்போ நீங்க வந்து காலக்கெடு நிர்ணயிக்க மாட்டீங்க, கிடப்புலையும் போடுவீங்க அப்படின்னா அப்போ அசம்பிளியினுடைய நிலை என்ன? அசம்பிளி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். அப்போ அவங்களுடைய நிலை வந்து அப்ப அப்படியே கிடக்க வேண்டியதுதானா, முடங்கியே கிடக்கணுமா அப்படின்ற ஒரு வாத பிரதிவாதம் வைக்கப்படுது. அப்ப தனி சட்டம் இயற்ற சொல்லி சொல்றாங்க. அப்படி பாக்குது.
தனி சட்டமே தேவையில்லை. இருக்கிற இந்த இப்போ இருக்கிற சட்டமே அதுதான். கவர்னரால் ஒன்றும் பண்ண முடியாம தமிழ்நாட்டுக்கு வந்து சட்டமன்றத்தை விட்டு வெளியே போயிட்டார் அவரு. ஏதாவது பண்ண முடிஞ்சிருந்தாக்க அங்கே உட்காந்துட்டு அங்கத்தனக்கு அத்தனை பேத்துக்கு பதவி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு அவர். வெளியே இந்திய அரசியல்லையே ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து கவர்னர் உரையை ஏற்று நம்ம உறுப்பினர்கள் தான் வெளிநடப்பு செய்வாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றில் தானே உறுப்பினர்களை ஏற்று கவர்னர் வெளிநடப்பு பண்ண ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
அது காரணம் என்னன்னா கவர்னர் is not protected. அரசியல் சட்டத்தில் இல்லை. சொலிசிட்டர் ஜெனரல் சும்மா பேசணுமேன்னு பேசுறாரு.
ம்.
அவருக்கு அந்த மாதிரி இருந்தாக்கா அந்த ரவிக்கு தெரிஞ்சிருக்கா? ரவி கிட்ட இருந்த ஆட்கள் சொல்லியிருக்க மாட்டாங்களா? உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா? ஒரு அளவுக்கு தான் நீங்க போக முடியும்.
ம்.
ஜெயலலிதா வந்து சென்னாரெட்டியை பல வகையில கேவலப்படுத்தினாங்க. என்ன தப்பா பார்த்தாருன்னா சொன்னாங்க.
ஓ.
என்ன தப்பா பார்த்தாருன்னா அப்பதான் அவர் சொன்னார், நான் ஒரு டாக்டரு, 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ்ல இருக்கிறேன், நான் உன்னை எதுக்காக தப்பா பார்க்க போறேன்னு. நல்லா தான் கேள்வி. நல்லா கவர்னர்களுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்க போக முடியாது.
சார், இப்போ அதுக்கு என்ன வாத பிரதிவாதங்கள் வந்து மத்திய அரசு தரப்புல அந்த வழக்கறிஞர் என்ன முன்வைக்கிறார் அப்படின்னா, இப்போ வந்து யார் யாரிடம் அணுகுவது, எல்லாவற்றிற்கும் உச்சநீதிமன்றம் தான் தலையிட்டு நீங்க வந்து விசாரணைக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. உதாரணத்துக்கு சில ஒரு மேற்கோளையும் காட்டுறாரு. குறிப்பா என்ன சொல்றாருன்னா, ஒரு நபர் 7 ஆண்டுகள் வந்து அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு அவரோட வழக்கு அப்படின்னா, அந்த வழக்கினுடைய உச்சபட்ச தண்டனையே 7 ஆண்டுகள் அப்படிதான், அவ்வளவுதான் அந்த உச்சபட்ச தண்டனையே. ஆனா 7 ஆண்டுகள் விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பொழுது அந்த வழக்கை குடியரசுத் தலைவரிடம் பரிந்துரை செய்து அவர்கள் வந்து குடியரசுத் தலைவர் அந்த அந்த வழக்கை அபாலிஷ் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த பவரை எடுத்து குடியரசுத் தலைவர் அதை அபாலிஷ் செஞ்சார்னா நீங்க அதை ஒத்துக்கிடுவீங்களா? அது போலதான் இதுவும், இது வந்து அந்த அணுகிய முறையே தவறு அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய வாதமா இருக்குது.
சில இதெல்லாம் இருக்குங்க. இப்போ தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க கோர்ட்டில், கருணை மனு போட்டாக்கா ஜனாதிபதி கருணை மனுவை ஏற்றுக்கிட்டு ரத்து பண்ணலாம்.
ம். ம். ம்.
அது மாதிரி சில அதை இதுக்கு அப்ளை பண்றாரு.
அதுக்கு இது கேட்கிறாரு கேள்வி.
அதான் கரெக்டு. ஒரு கொலையாளியே விடலாம், அப்படி அது அந்த கொலைக்கு ஈக்குவலாக பண்ணவங்களை இவங்களையும் விடக்கூடாதுன்னு சொல்லி கேட்குறாரு.
எஸ், எக்ஸாக்ட்லி, இதான் இந்த மாதிரி தான் கேட்கிறாரு.
அதான் கரெக்ட்.
ம்.
ஆக கவர்னர்கள் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாலாம் கொலையாளிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஏன் சார் கடுமையான
அவங்களுக்கே தண்டனை ரத்து பண்ணும்போது இவங்களையும் விடக்கூடாதுன்னு சொல்லிசிட்டர் ஜெனரல் சொல்றாரு.
ம். ம்.
அப்படித்தான் எடுத்துக்கணும். பாமர மக்களுக்கிற முறையில் எனக்கு புரிஞ்சது அப்படித்தான்.
ம்.
வேற எதையும் நீங்க இது பண்ண முடியாது. கோர்ட்டுகள்லயே ஆயிரக்கணக்கான தவறுகள் இருக்குதுங்க. கீழ் கோர்ட்டு ஒன்று இருக்குது, அவன் குற்றவாளிங்கிறாங்க. நீங்க மேல் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அதே இல்லாத அவங்க வந்து நிரபராதின்னு விடுறாங்க.
ம், ம்.
எல்லாம் பண்ணலாம். இப்போ வந்து அலகாபாத் கோர்ட் வந்து இந்திரா காந்தி வந்து குற்றவாளின்னு சொல்லிச்சு.
ம். ம், ம்.
அது என்ன அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன நடந்தது தெரியுங்களா? அந்த ஜட்ஜு கொடுத்த எதுக்காக அவருடைய தேர்தல் செல்லாதுன்னு சொன்னாங்க தெரியுமா இந்திரா காந்தி?
ம். ம். ம், ம்.
அரசாங்க காரு 2 காரு இந்திரா காந்தி எலெக்ஷன் டைம்ல அங்கே வந்து ஒர்க் பண்ணிச்சுன்னு காட்டு. அந்த 2 கார் யூஸ் பிரைம் மினிஸ்டர் தொகுதியில் யூஸ் பண்ணாங்கிறத காரணம் காட்டி இந்திரா காந்தி தேர்தல் செல்லாதுன்னு கொடுத்தாங்க.
ஓ! இந்த இந்த காரணத்த காட்டி. ஓஹோ!
அதுதான் அலகாபாத் தீர்ப்பு.
ஓகே. அதன் பிறகு தான் எமர்ஜென்சி வருது.
அதனுடைய அடிப்படையில் அது எமர்ஜென்சி வந்து.
சார், இதுல இன்னும் சில குறிப்பாக சில வாதங்கள்லாம் வைக்கப்படுது மத்திய அரசு சார்பாக. அந்த மசோதா என்பது அரசியல் சட்டத்திற்கு எதிராக, தேச பாதுகாப்புக்கு எதிராக இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது, அப்போ ஆளுநர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்துவாரு. அவருக்கு அவருடைய டிசிஷன் மேக்கிங்குடைய பவர் அந்த இடத்துல இருக்கு. அப்ப அப்படிலாம் ஒரு மசோதா இருக்கும். உங்க பக்கத்துல ஒருத்தவங்க கூட்டிட்டு வருவாங்க, உச்சநீதிமன்றத்தை யாராவது அணுகுவாங்க. நீங்க உடனே வந்து நீங்க அந்த மசோதா பாஸ் பண்ணிடுவீங்களாங்கிற ஒரு கேள்வி எல்லாம் உங்களை முன்வைக்கிறாங்க.
சரி, அப்போ அந்த கவர்னர் பண்ற தப்பை கேட்கறதுக்கு யார் இருக்கு?
சார், அதான் சார் எல்லையற்ற அதிகாரம் இருக்குன்னு 200 ஆர்டிகல்.
அதான் அதுக்கு அப்போ அவரை இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்லும்போது கடவுள் இருக்காருன்னு சொல்றீங்க. கடவுளை பத்தி என்ன சொல்றீங்க? நீ தானா பிறந்துட்டியா? இவ்வளோ இதெல்லாம் வந்து யாராவது ஒருத்தர் பண்ணித்தானே இருக்கணும் அப்படின்னாங்க. சரி, ரைட்டு. அப்போ அந்த கடவுளை யார் உருவாக்கணும்? அதான் கேள்வி. இந்த கேள்விக்கு அதான் பதில். கவர்னர் வந்து கவர்னர் அயோக்கியத்தனம் பண்ணா யார் இது பண்றது, தடுக்கிறது? யாருமே உத்தம புத்திரம் கிடையாதுங்க. ஒண்ணு வச்சுக்கோங்க, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன், எவனும் தப்பிச்சு போக முடியாது, எவனும் தப்பிச்சு போக முடியாது. அது ஒரு சர்வாதிகாரி உலகத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு சர்வாதிகாரி சொன்னான். ஃபுல் பவர் வந்த உடனே அமைச்சரை கூப்பிட்டு சொன்னான், நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளை எல்லாத்தையும் நவீனமயமாக்கி எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி பண்ணு அப்படின்னு. அமைச்சர் சொன்னார், ஏங்க அதுக்கு பதிலாக கல்விச்சாலைகளையோ மருத்துவமனைகளையோ நம்ம சரி பண்ணால் என்ன அப்படின்னு. பதவி போய் ஜனங்க பிடிச்சாங்கன்னா நம்மளை ஜெயிலுக்கு அனுப்புவாங்களா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்களான்னு கேட்டு.
ம்.
அதுதான் புத்திசாலித்தனம்.
ம், ம்.
பிரெஞ்சு புரட்சியில் இதெல்லாம் கேட்டுட்டாங்க.
ம்.
அதைத்தான் உங்களுக்கு பிரெஞ்சு புரட்சி ஏன் சொல்றேன். 14th Louis என்ன அட்டகாசம் பண்ணா தெரியுங்களா? யாரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த பொண்ணு வந்து முதல்ல பிரபுக்கள் கிட்ட செக்ஸ் வச்சு அப்புறம் தான் புருஷன்கிட்ட போகணும்னு ஒரு ரூல் போட்டான்.
ஓ.
அந்த ரூல் இங்கே எங்க இருந்து தெரியுமா உங்களுக்கு? கேரளாவில்.
ஓ.
யாருக்கு இருந்து தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட ஜாதி சொன்னா அவங்க சண்டைக்கு வருவாங்க. நாயர் இனத்தை சேர்ந்தவங்க.
நம்பூதிரியா?
நாயர் பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா முதல் இரவு அந்த கணவனோட இல்லை, அந்த கோயிலில் இருக்கான நம்பூதிரி அவன் தான் முதல்ல செக்ஸ் வச்சுக்கணும்.
ம் ம் நம்பூதிரி.
அந்த நம்பூதிரி இவங்க தாழ்ந்த ஜாதி, வீட்டுக்குள்ளார வர மாட்டான், திண்ணையில இருப்பான். திண்ணையில தான் ஃபர்ஸ்ட் நைட்டு. அதை எதிர்த்து தான் மன்னர் பத்மநாபங்கிற ஒரு பெரிய போராட்டம் நடத்தினார். இதை முதல்ல இந்த நம்பூதிரி வீட்டுக்குள்ளார வரதை நிறுத்தி ஆகணும், இந்து மதத்துக்கு விரோதம்னா.
ம் ம்
எந்த அளவுக்கு அவங்க நம்பூதிரிகள் சக்தி வாய்ந்தவர்களா இருந்தாங்கன்னாக்கா, அன்னைக்கு இருந்த திருவாங்கூர் மகாராஜா கல்யாணம் பண்ணிக்காம விட்டார். என்னன்னா அவர் நாயர் இனத்தை சேர்ந்தவர்.
ஓ.
நம்பூதிரி கிட்ட படுத்துட்டு வந்து அப்புறம் என்கிட்ட இருக்கிறது எனக்கு கல்யாணமே வேணான்ட்டு. இப்ப இருக்கிற ராணி வந்து மன்னருடைய மனைவி இல்லை.
ஓ ஓ
இதெல்லாம் நடந்தது.
ம் ம்
இதெல்லாம் எதிர்த்து போற இதை அப்ப இந்த நம்பூதிரிகளை பண்ண அட்டகாத்தை யார் கேட்கறது?
ஓகே.
அதனால எந்த கேள்விக்கும் வந்து இன்னொரு கேள்வி இருக்குது.
ஓகே.
இதை ஜனநாயகத்தை நம்ம ஏன் ஏற்றுக்கிறோம்? குறைகள் குறைவானது, கேள்விகள் கேட்க முடியும். இது ரெண்டு காரணத்துக்காக தான் ஜனநாயகத்தை நம்ம ஏற்றுக்கிறோம். குறைகள் குறைவானது, குறைகள் அற்றா இல்லை. அதனால தான் நம்ம இதை ஏற்றுக்கிறோம்.
நிறைவான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ என்ன வாதம் கூடுதலாக வைக்கப்படுது அப்படின்னா, எல்லா மாநிலங்களுமா வந்து உங்ககிட்ட போய் அணுகுறாங்க, ஒரு சில மாநிலங்கள் குறிப்பாக பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்கள் உங்ககிட்ட போய் சிலர் அணுகுறாங்க, எல்லாருமே அது வந்து அணுகலை. அப்போ இது ஒரு பாயிண்ட் அவர் முன்னிலைப்படுத்துறாரு. பதிலளித்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் BR Gavai என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து தமிழ்நாடு கேஸை தான் நாங்க முன்மாதிரியா வச்சு இதை நாங்க வந்து ஹியரிங் போய்கிட்டு இருக்கோம். குறிப்பா 4 வருஷமா ஒரு பில்லை வந்து நீங்க பெண்டிங்ல வச்சிருக்கீங்க, எங்க கிட்ட வழக்கு வருது, நாங்க சும்மா விட்டுருவோமா? நாங்க தான் கான்ஸ்டிடியூஷனுடைய பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லி தலைமை நீதியரசர் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க வைக்கக்கூடிய வாதங்கள், தலைமை நீதியரசருடைய அந்த பதில் நிறைவான கருத்து.
தமிழ்நாடு அசம்பிளி இருக்கட்டும், அசம்பிளிக்கு தமிழ்ல என்ன பேர்?
சட்டசபை.
சட்டம்னாக்க என்ன அர்த்தம்? சட்டத்தை உருவாக்குறது,
ம்
அதை பாதுகாக்கிறது கோர்ட். சட்டத்தை உருவாக்குறது அவங்க வேலை. அந்த சட்டமன்றத்தினுடைய தலைவர் தான் கவர்னர். அந்த சட்டத்தை உருவாக்குனதுக்கு பிறகு அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் கவர்னர் வர்றார். அவ்வளோதான்.
ம்
இது புரியாமல் ஒரு சொலிசிட்டர் ஜெனரல் இருக்காருன்னா கேட்க வேண்டியது.
ம்
4 வருஷம் அந்த கவர்னர் வச்சுக்கிறார், அதுக்கு என்ன சொலிசிட்டர் ஜெனரல் என்ன நியாயம் கொடுக்க போறார்? என்ன காரணத்துக்காக 4 வருஷம் வச்சிருந்தார்?
அதைத்தான் அந்த மதிவதனிங்கிற பொண்ணு அழகா சொல்லுச்சுங்க. பல லட்சக்கணக்கான மக்கள், பல கோடிக்கணக்கான மக்கள்லாம் வந்து தேர்ந்தெடுத்து ஒரு சட்டமன்றத்தில் உட்கார வைக்கிறாங்க. தீர்மானத்தை நிறைவேற்றினா உன் ஆள் அங்கே உட்காந்துக்கிட்டு முடியாதுங்கிற. அதை ஏற்று கோர்ட்டுக்கு போனாக்கா அங்கே ஜட்ஜா நீ தான் உட்காந்துக்கிட்டு 3% தான் உட்காந்துட்டு.
இப்ப இங்க இந்த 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 ஜட்ஜினுடைய ஹியரிங்ஸ்லாம் பார்க்கும்போது ஆப்போசிஷன் தானே சார் வந்து ஃபேவரபிளா இருக்கு.
அதைத்தான் பெரியார் சொன்னார்.
ம்.
நீ சட்டம் படித்து நீ லாயராக இருப்ப, அங்கே ஒரு ஜட்ஜு உனக்கு அந்த அந்த அவன் உட்காந்துருப்பான், உன்னை ஒழிச்சு கட்டி போடுவான்னா ஜாக்கிரதையா இருந்தார்.
ம்.
இன்னைக்கு கவாய் வந்து, கவாய் அவர் பேர்லேயே உங்களுக்கு தெரியும், அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர்,
ஆமா, பட்டியல் second chief justice of Supreme Court.
பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
ஆமா ஆமா.
அவங்கெல்லாம் நியாயமாக நடத்துவாங்க. ஏன்னா குடியரசுக் கட்சி அவங்களுக்கான கட்சி பேர் வந்து கவாய் பிரிவுன்னு ஒன்று உண்டு. அந்த பேர் தான் அவருக்கு வச்சிருக்காங்க. கவாயின்னு ஒரு தலைவர் இருக்கார், அவர் பேர் தான் வச்சிருக்காங்க.
ஓ.
அதனால் எப்போ நம்மளை நாம பாதுகாத்துக்கிறதுக்கு வர வழி இல்லை. 3%காரர் தப்பிக்கிறது இதெல்லாம் தான் வர வழி. இன்னைக்கு பதட்டத்தில் இருக்குது பாஜக. அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் பார்த்தா, அமித்ஷாவுடைய சமீபத்த காலத்து பேச்சுக்கள்லாம் பார்த்தா பதட்டத்தின் உச்சத்தில் இருக்கிறாரு.
ஓகே.
ஒரு உள்துறை அமைச்சர் மாதிரியே பேசலையே அவரு.
ம்.
என்ன நான் என்ன பண்ணிடுவோம் பாரு, என்ன என்ன ஆவரம் பாரு, உடுகூடா பாரு, நீ என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற அப்படிதான் போறாரு. பதட்டத்தின் உச்சம். ஏன்னா எல்லா இடத்துலையும் அடி வாங்கிட்டாங்க.
ஓகே.
தேர்தல் ஆணையம் மாட்டிக்கிச்சு, அமலாக்கத்துறை மாட்டிக்கிச்சு, இன்டர்நேஷ்னல் லெவலில் பேர் குட்டிச்சவராக இருக்குது. ட்ரம்ப் அடி மேலே அடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அம்மா அதானிக்கே ஆபத்து வர்ற அளவுக்கு போயிட்டு இருக்குது அவங்க முதலாளிக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய மாறுதல் ஒன்று, பெரிய பெரிய மாறுதலுக்கு இந்த நாடு போயிட்டு இருக்குன்னு தெரியுது. பிரெஞ்சு புரட்சி அவங்க மோடியும் அமித்ஷாவும் படித்தா நல்லா இருக்கும்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.